ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகா பெரியவா கிட்ட தங்களோட மனக்குறைய சொல்றதுக்கு பலர் இருந்தாலும் உடல் உபாதைக்கு ஆறுதலோ மருந்தோ தேடி வந்தவர்களும் இருந்தா. டாக்டர்கள் கெடு வச்ச கேஸ்களை எல்லாம் மகான் எப்படி வில்வ இலைகளாலேயும் சில பரிகாரங்களாலேயும் பிழைக்க வச்சாருங்கிறத பல சம்பவங்கள் மூலம் நமக்கு தெரியும். ஒரு சிறுவனோட உடல்ல ஏற்பட்ட நோயை போக்குறதுக்காக மகான் தானும் விரதம் இருந்தாருங்கிற செய்தியை கேள்விப்பட்டிருக்கீங்களா? மகான் மேலே அளவு கடந்த பக்தி கொண்ட ஒரு பக்தர் இருந்தார். மகான் தான் தனக்கு எல்லாமே அப்படிங்கிறதுல அவர் ரொம்ப உறுதியாக இருந்தார். ஒரு நாள் அவர் மகான் கிட்ட தன்னோட மகனை அழைச்சிட்டு வந்தார். தன்னோட மகனுக்கு தீர்க்க முடியாத வியாதி, உடம்புல பல பாகங்கள்லேருந்து தோல் செதில் செதிலாக கீழே உதிர்றது. டாக்டர்கள் கிட்ட மருந்து சாப்பிட்டும் பார்த்தாச்சு, நோய் குணமாகலை. சிறுவனை பார்க்குறவாள்லாம் ரொம்ப அருவருப்போடு அவனை பார்க்குறா. எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல பெரியவா, நீங்கள் தான் காப்பாற்றணும் அப்படின்னு பெரியவா கிட்ட தன்னோட குறைய முறையிட்டார் தந்தை. அவர்கிட்ட எல்லா விவரத்தையும் தெரிஞ்சின்ற மகா பெரியவா சிறுவனை தம் பக்கத்தில் கூப்பிட்டார். அதுக்கப்புறம் சிறுவனோட பெற்றோர்கிட்ட சொன்னார், நீங்கள் ரெண்டு பேரும் ரெண்டு நாளைக்கு மடத்திலேயே தங்குங்கோ, பையன் மட்டும் என் கூட இருக்கட்டும், எந்த காரணத்தை கொண்டும் பையனை தேடி என்னண்ட வரப்படாது அப்படின்னு உத்தரவு போட்டுட்டு மடத்து சிப்பந்திகள் கிட்ட தேவையான விவரங்களை சொல்லிட்டார். மூணு நாள் சிறுவன் மகானோட தான் இருந்தான். அவனுக்கு தினமும் மூணு வேளையும் வாழைத்தண்டு சாறு கொடுத்தார். வேற எந்த ஆகாரமும் கிடையாது. இதில் குறிப்பிடத்தக்க விஷயம், மகானும் அந்த மூணு நாள் வாழைத்தண்டு சாறு மட்டும்தான் சாப்பிட்டார். வேற எந்த ஆகாரத்தையும் சாப்பிடலை. சிறுவனோட உடல்ல இருந்து சருமம் செதில் செதிலாக உதிர்றது நின்று போச்சு. அவனோட உடம்பு தேற ஆரம்பிச்சுது. இதை மகான் சொல்லி தான் பெத்தவாளுக்கே தெரியும். மகானை எழுந்து வணங்கிட்டு தங்களோட பிள்ளைய அழைச்சிட்டு போனா. மகான் வைத்தியருக்கெல்லாம் வைத்தியருங்கிறத அறிய இதோ இன்னொரு சம்பவம். ஒரு சமயம் ஒரு அம்மா அப்பா அவளோட பொண்ணை அழைச்சிட்டு வந்து மகான் முன்னாடி நிறுத்தினா. அந்த பெண் ரொம்ப குண்டா இருந்தா. இதே மாதிரி போனால் தன்னோட பொண்ணுக்கு கல்யாணம் ஆகிறது கஷ்டம்னு மனசில் வருத்தப்பட்ட அந்த பெற்றோர் மகான் கிட்ட, எல்லா விதமான மருந்தும் கொடுத்தாச்சு பெரியவா, வயத்துக்கு சரியான ஆகாரமும் கொடுக்கறதில்ல, இருந்தாலும் இவ பருமனாயிண்டே வரா, இந்த நிலையில போனால் இவளுக்கு எப்படி கல்யாணம் ஆகும்? அந்த பொண்ணை ஏற இறங்க பார்த்தார் பெரியவா. இன்னிலேருந்து உங்கள் பெண்ணை தட்டாமல ஆட சொல்லுங்கோ, ஒரு வாரம் கழித்து என்னண்டா வாங்கோ அப்படின்னு மகான் அவளுக்கு ஆசீர்வாதம் பண்ணி அனுப்பினார். ஒரு வாரம் கழித்து அவள் மகான் கிட்ட வந்தப்போ பெண் நன்னா இழைச்சிருந்தா. மகான் புன்னகை பூத்தார். இதுதான் வைத்தியம், இதையே தொடர்ச்சியாக செஞ்சா போகிறோம். பெற்றோரோட மகிழ்ச்சிக்கு வேற என்ன வேணும்? மகா பெரியவா வைத்தியநாத சுவாமியாகவே இருக்காருங்கிறதுக்கு இவையெல்லாம் சான்றுகள்.
ஸ்ரீ மகாபெரியவா திருவடிகளே சரணம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர.